மனிதர்கள் இருக்கும் இடங்கள் இரண்டு. ஒன்று வாழ்விடம், அவர்கள் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இடம். இரண்டாவது உறைவிடம். உறைவிடம் என்றால் இறந்தவர்களை புதைப்பது அல்லது எரிப்பது, எரிவிடம் என்று கூட சொல்லலாம். நான் தற்பொழுது திருவிக்கா நகரில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு உறைவிடம் அல்லது இறைவிடம், சுடுகாடு அல்லது எரியூட்டப்படும் இடம், அதன் வாசலில்தான் நிற்கிறேன். எப்படி மனிதர்கள் எந்த நிலையில் அவர்கள் வாழ்ந்தாலும் என்றாவது ஒரு நாள் அவர்கள் இறப்பார்கள். மரணம் தவிர்க்க முடியாதது, தடுக்க முடியாதது, நிறுத்த முடியாதது. அவர்கள் வந்து சேரக்கூடிய கடைசி இடம்தான் சுடுகாடு, இடுகாடு. அதை பற்றி நமக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கிறது. கீழடி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். அதை படித்தால் நமக்கு இந்த புதைவிடங்கள், மனிதர்கள் வாழ்ந்து மறைந்த இடங்கள் நமக்கு தெரிய வரும். தற்பொழுது நான் திருவிக்கா நகரை நோக்கி பல்லவன் சாலையில் நடைபயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். நான் பொதுவாக சிறிய சிறிய வீடியோக்களை எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில்தான் பதிவிட்டு வருகிறேன். நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. சிலர் இகழ்ச்சியும் கெட்ட வார்த்தைகளையும் சிலர் சொல்கிறார்கள். அவர்கள் தெரிந்தது அவ்வளவுதான். அவர்களுடைய அறிவு சிறிய அறிவாக இருக்கிறது. சிற்றறிவு தான் அவர்களுடைய இது. இதையெல்லாம் சகித்து கொண்டு கடந்து போய்விடுவது தான் நல்லது. அதற்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டு இருக்க முடியாது. உதாசீனம் செய்து விடுவது நல்லது. அதுவே இந்த பதிவின் நோக்கம்.